இன்றைக்கி நம்ம சேனலில் தேங்காய் சட்னியும் இட்லியும் வைக்கிறது தான் பார்க்க போகிறோம். தேங்காய் சட்னிக்கு ஒரு அரை மூடி அளவு தேங்காய் எடுத்து இப்படி கீறி வச்சுருக்கேன். பொட்டுக்கடலை ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. மூணு பச்சை மிளகாய், நாலு பல் பூண்டு. இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா அரைச்சிக்கோங்க. இப்போ பேன் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் விடுங்க. கடுகு உளுந்து போட்டு நல்லா பொரிய விடுங்க. கடுகு நல்லா வெடித்ததும் இதில் கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டுருங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற சட்னி இதில் சேர்த்துக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு வேறு ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. இது நேற்று நைட் அரைச்சி வச்ச இட்லி மாவு. மாவு நல்லா பொங்கியிருக்கு. இப்போ இட்லி பாத்திரத்தில் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா க்ரீஸ் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து வச்சுக்கலாம். இந்த இட்லி மாவுக்கு வந்து நான் ஒரு கிளாஸ் அளவு உளுந்து, ஒரு கிளாஸ் உளுந்துக்கு நாலு டம்ளர் இட்லி அரிசி எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ரெண்டு மணி நேரம் ஊறினா போதும். உளுந்து மட்டும் நல்லா ஆட்டிடுங்க. நான் மிக்சியில் தான் ஆட்டியிருக்கேன் மாவு. உளுந்தை மட்டும் தனியாக ஃபஸ்ட்டு எடுத்து அரைச்சிக்கணும். ரொம்ப நேரம் நல்லா அது பொங்குற அளவுக்கு அதை அரைச்சாதான் மாவு நல்லா பொங்கி வரும். நைட் அரைச்சி வச்சிங்கன்னா காலையில் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக எடுத்து செஞ்சுட்டு மிச்சம் இருக்கிற மாவை ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். மாவெல்லாம் ஊற்றியாச்சு. இட்லி குக்கரில் நல்லா தண்ணி கொதித்ததுக்கு அப்புறமா தான் நம்ம இட்லியை வைக்கணும். இப்போ இட்லி எடுத்து உள்ளே வச்சிடலாம். மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. ஒரு த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸில் இட்லி ரெடி ஆயிரும். ரொம்ப நேரம் நீங்கள் வச்சிங்கனாலும் அது வந்து கல் மாதிரி ஆயிரும். ஸோ இப்போ இட்லி குக் ஆயிடுச்சு. இதை வந்து நீங்கள் டூத் பிக் இல்லைன்னா ஒரு கத்தியை வந்து ஈரமாக்கிட்டு அப்புறமா அதை உள்ளே விட்டு பார்த்தீங்கன்னா இட்லி வெந்திருக்கா இல்லையான்னு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இட்லி நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இதுக்கு இன்றைக்கி சைட் டிஷ் வந்து தேங்காய் சட்னியும் தண்ணி சட்னியும் செஞ்சுருக்கு. அதோடு தான் இன்றைக்கி சர்வ் பண்ண போகிறோம். தண்ணி சட்னி ரெசிபி நான் இதுக்கு முன்னாடி அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கூட செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது வரைக்கும் பாய்.